சிம்பிளாக புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கையளவு பைத்தம்பருப்பு எடுத்து அலசி வச்சுருக்கேன். எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புடலங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் குக்கரில் போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து 1 to 1.5 spoon நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. விசில் வந்து 3 to 4 வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பூண்டு, பெருஞ்சீரகம் வந்து தட்டி போட்டிருக்கேன். அதுக்கு மேலே குக்கரில் வெந்தது அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதை போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிண்டி விடுறேன். கிண்டி விட்டதுக்கப்புறமா எப்போதுமே வந்து கொஞ்சம் தாளித்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா அதோடய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி.